அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தில் வரக்கூடிய ஆஷாட நவராத்திரி பற்றின தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதற்கு முன்பாக இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு அன்பின் ஆன்மீகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஆஷாட நவராத்திரியை வாராகி நவராத்திரின்னு கொண்டாடுறது வழக்கமாக இருந்துட்டு வருது. ஆனி மாத ஆனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்கு அடுத்த பிரதமை தினத்தில் தொடங்கி நவமி வரைக்கும் இருக்கக்கூடிய நாட்களை தான் ஆஷாட நவராத்திரி நாட்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் அம்பாளை வந்து வாராகி அம்மனா கொண்டாடுறது வழக்கமாக இருந்துட்டு வருது. வாராகி அம்மன் வந்து வாராகி அம்மனை சரணடைந்தால் துன்பங்களை எல்லாம் தண்டித்து விரட்டி சகல சௌகரியங்களையும் அருள்பவள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வாராகியை வழிபட்டால் பகை இருக்காது, பகைவர்கள் ஓடி ஒளிவார்கள் என்பதும் நம்பிக்கையாக இருந்து வருகிறது. இதற்கு உதாரணமா என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த காலத்துல மன்னர்கள் வந்து போர் தொடங்குவதற்கு முன்பாக வாராகி அம்மனை வழிபாடு செய்வதை தங்களோட வழக்கமா வச்சிட்டு இருந்தாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்துல ஆஷாட நவராத்திரி எப்பொழுது துவங்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஜூன் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி ஆணி பதினொன்று புதன்கிழமை அன்னைக்கு அமாவாசை. அமாவாசைக்கு மறுதினம் ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதியில இருந்து ஜூலை மாதம் நான்காம் தேதி ஆனி மாதம் இருபதாம் தேதி வெள்ளிக்கிழமை வரைக்கும் இருக்கக்கூடிய ஒன்பது நாட்களும் ஆஷாட நவராத்திரி நாட்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல சில ஆலயங்கள்ல பார்த்தோம்னா அமாவாசை அன்னைக்கே பூஜைகளை ஆரம்பிக்கிறாங்க. ஜூலை மாதம் ஐந்தாம் தேதி அன்னைக்கும் பூஜை முடிவடைகிற ஆலயங்களும் உண்டு. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.